Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் டாக்டர பார்க்கறதுக்காக போயிருந்தாங்க இல்லையா? டாக்டர் ஆரம்பத்துல நல்ல விதமா சொன்னாலும், இது ஃபீவரா மாறுனுச்சு அப்படின்னா, அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணும். அதனால காவேரி கிட்ட இத சொல்ல வேணாம். காவேரி எப்பயும் போல நார்மலா இருக்கட்டும். இத நினைச்சு பயப்பட்டா தான் பிரச்சனையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்களே காவேரி கிட்ட கொஞ்சம் பேசுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் ஃபோன் பண்ணி காவேரிய வீடியோ கால்ல வர வச்சு டாக்டர அட்வைஸ் பண்ண வைக்கிறாங்க. ஸோ டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா, காவேரி கிட்ட இதனால ஒண்ணும் இல்ல. நீ இத நினைச்சு கவலைப்படக்கூடாது அப்படின்னு மட்டும் அட்வைஸ பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வரும்பொழுது நம்ம nivin, குமரன் இவங்க 2 பேரும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, பசுபதிய பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஏன்னா, இந்த வெண்ணிலாவையும் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் விஜய் முகமுடியெல்லாம் போட்டுக்கிட்டு வராங்க. அந்த இடத்துல போலீஸும் இருக்கிறாங்க. அப்ப nivin, நம்ம குமரன் இவங்க 2 பேத்துக்கிட்டயும் தனியா வந்து விஜய் வந்து பேசுறாப்ல. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நானும் பசுபதிய தேடி தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வெண்ணிலாவோட உயிருக்கு பசுபதியால மறுபடியும் ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் nivin மட்டும் தனியா நம்ம விஜய் கிட்ட பேசுறாப்ல. காவேரிக்கு உடம்பு சரியில்ல அப்படிங்கிறத பத்தியும் பேசுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன் அப்படின்னு விஜயும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டுக்கு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு காவேரிக்கு பழம், ஃப்ரூட்ஸ் இது மாதிரிலாம் நட்ஸு இது மாரிலாம் வாங்கிக்கிட்டு வரும்பொழுது நம்ம மாமி பாத்தர்றாங்க. மாமி பார்த்துட்டு விஜய கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மாமியும் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி வேப்பிலலாம் கட்டணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஓ! அப்படியா? எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமியே வேப்பிலலாம் பறிச்சுட்டு வந்து குடுத்துருப்பாங்களாட்டுக்கு. ஸோ அதை எல்லாமே தோரணமா தோத்து வீட்டு வாசல்ல நம்ம விஜய் கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.